சத்தமா சத்தமா கேட்டுச்சா my dear? ஏன்பா நான் தான் அப்பவே சொன்னல, அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது. ஏன்பா மறுபடியும் கேட்டுச்சா சிஎம் சார்? இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது, துரத்திக்கிட்டே வரும். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
இப்படி முதல்வர் தூக்கத்தை கலைச்சிட்டீங்களே தலைவா, ஐயோ தூக்கம் போச்சே தூக்கம் போச்சே தூக்கம் போச்சே, ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டா, இவ்வளவு கூட்டம் வருதே, ஒரு ஒரு இடத்துக்கு இவ்வளவு கூட்டம் வந்தா நாங்க எங்க தாண்டா போறது அப்படின்ட்டு புலம்புற அளவுக்கு ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி புலம்புற அளவுக்கு ஒரு நிலைக்கு தள்ளி விட்டாரு தளபதி விஜய் அவர்கள். இன்னைக்கு நாகை மாவட்டத்துல இந்த ஒரு கூட்டம் அப்படின்றது கட்டுக்கடங்காத ஒரு முக்கியமா மக்கள் வெள்ளமா வந்து சூழ்ந்திருக்கு. முக்கியமா மீனவர்களுடைய வரவேற்பு அங்க நடந்தக்கூடிய இப்போ பேசி முடிச்சு இறங்கி இருக்காரு. இப்பதான் ஏறும் பொழுதுல இருந்து இறங்குற வரைக்கும் அந்த ஆற வாரம் அப்படின்றது வந்து அது தலைகளா இல்ல கடல் அலைகளா அப்படின்றதே தெரியல. அப்படியே அந்த வண்டி மூவ் ஆகி வரும்பொழுது அந்த ஒரு வேவ் இருக்கு, அந்த கூட்டம் அப்படியே வந்து பின்னாடி தள்ளுது. அவ்வளவு கூட்டம், இவ்வளவு மிகப்பெரிய அன்பை சம்பாதிச்சிருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த தமிழ்நாட்டுல இது வரைக்கும் அந்த அரசியல்வாதிகளையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதியா பார்க்கப்படுறாரு. பலருமே சொல்லுவாங்க, இந்த பாரு அந்த கூட்டம் வந்து கண்ட்ரோல் இல்லாம இருக்கு, இதை உடைக்கிறான், அதை ஏறுறான், இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு. இந்த கூட்டம் மற்ற கூட்டங்களை விட ரொம்பவுமே வெல் ஆர்கனைஸ்டா நடந்திருக்கு. இந்த கூட்டம் ரொம்ப தெளிவா நடந்திருக்கு. ஒன்று இரண்டு இடங்கள்ல சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஆனால் அது பழைய கூட்டங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கண்ட்ரோலா இருந்திருக்காங்க. சோ கான்சியஸ்னஸ்க்கு டிவிகே உடைய கேடர்ஸும் பொதுமக்களும் வந்துட்டாங்க. இங்க உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுறாங்க, இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும் போது அதையெல்லாம் மடைமாற்றுறதுக்கு நாங்க செய்யக்கூடிய செயலால நீங்க வந்து பேரிகேடு வச்சு நீங்க தடுத்துக்கிறீங்க. இங்க பாரு உங்க கூட்டம் இப்படிப்பட்ட கூட்டமா இருக்கு, அதை முதல்ல செய்யுங்க, அப்புறமா எங்களை குறை சொல்லலான்ற அளவுக்கு உங்களுடைய குறைகளை தவற மறைக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயத்த மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த ஒரு நாகை கூட்டம் இதை தொடர்ந்து திருவாரூர்ல அடுத்து பேச போறாரு. இங்க பேசுனதே முக்கியமா நானும் வழக்கமா என்ன நினைச்சேன்னா, போன மொட்டை மாதிரி மீனவர்களுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் இருக்கும்ல, பொய் வாக்குறுதிகள், அதெல்லாம் எடுத்து வச்சு அடிக்க போறாரு அப்படின்னு நம்மள யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா எதெல்லாம் செஞ்சிருக்கலாம் இவங்க செய்யல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து தொழிற்சாலைகள், மீன் மீன் வளத்தை வந்து பெருக்கிறதுக்காக தொழிற்சாலைகள், அதை பதுப்படத்துற தொழிற்சாலைகள், விவசாயிகளுக்கு செய்ய வேண்டியது, இறால் பண்ணைகளை பராமரிக்க வேண்டியது, இந்த மாதிரி பல விஷயங்களை நீங்க செய்யாம வெளிநாடு டூர் போறீங்களே முதல்வரே அப்படின்னு கேட்டாரு. இப்படி ஒரு கேள்வியை கேட்கவா நாங்க நாடு நாடா போறோம் அப்படின்ற மாதிரி முதல்வருக்கு தோணும். நீங்க போயிட்டு வந்து இங்க ஒண்ணும் நடக்கல, உங்களுடைய குடும்பத்தை இன்வெஸ்ட்மெண்ட் தான் நீங்க பண்ண போயிருக்கீங்க, வெளிநாட்டு முதலீடு இங்க வர்றதா இல்ல வெளிநாட்டுல உங்க முதலீடு போடுறதுக்கு போனீங்களான்ற கேள்வி எல்லாம் கேட்டாரு. இவ்வளவு கூட்டத்தை பார்த்ததுக்கே உங்களுக்கு இந்நேரம் வந்து பீதியில என்னென்னவோ ஆயிருக்கும். தூக்கமும் போச்சு. முதல்வர் தூக்கம் இல்லாம தெரிய போறார். அது அதெல்லாம் தாண்டி ஹைலைட் என்ன அப்படின்னா, மக்களை சந்திக்கிறதுக்கு நான் வரேங்க, காமெடியா இவங்க வந்து நிபந்தனைகள் போடுறாங்க. வண்டியை விட்டு இறங்கக்கூடாது, கையை இவ்வளவுதான் தூக்கணும், கையை ஆட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாது, பேசக்கூடாது, மக்கள் கிட்ட போகக்கூடாதுன்னு இவ்வளவு நிபந்தனைகள் போடுறீங்களேன்னு அண்ணன் வச்சு செஞ்சிட்டாப்ல. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். இதை பேசலையே பேசலையே நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி ஒடுக்குமுறைகள், நிபந்தனைகள் இதெல்லாம் நீங்க பேசணும், கோர்ட் வரைக்கும் போயிட்டோம் நீங்க பேசணும் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். போட்டி நீங்க உடச்சிட்டாரு. அதுவும் மக்கள் மொழியில நான் மக்கள்கிட்டே கேட்டுக்கிறேங்க, நான் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை, என்னுடைய சொந்தங்களை நான் பாக்குறதுக்கு வரேன், எனக்கு அனுமதி இல்லையா, நான் வரக்கூடாதா மக்களை, நீங்க சொல்லுங்க அப்படின்னா மக்கள் தெரிக்க விட்டாங்க. திரும்பவும் இந்த கொள்ளையடிக்கக்கூடிய குடும்பத்தை வைத்து கொள்ளையடிக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி வரணுமான்னு கேட்டா தெரிக்க விட்டாங்க. இதெல்லாமே ஷாக். இப்ப என்ன ஆகும், இப்ப பேசின விஷயங்கள் பல அமைச்சர்கள் கதறுவாங்க, எம்பிக்கள் கதறுவாங்க, எம்எல்ஏக்கள் கதறுவாங்க, கட்சி நிர்வாகிகள் கதறுவாங்க. முக்கியமா முதலமைச்சர் பேர் சொல்லாம வரவன் போறவன்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறான், என் ஆசையை தீய வைக்கிறதுக்கே வருவீங்களா, என்கிட்ட சலச மட்டத்துக்குள்ளே வருவீங்களா அளவுக்கு புலம்பக்கூடிய அளவுக்கு முதலமைச்சரை தள்ளி விட்டு இன்னைக்கு பேசி இறங்கி இருக்காப்புல. வேலை எடுத்து இன்னைக்கு சூர சம்ஹாரம் பண்ற முருகரா அங்க நின்ன மாதிரிதான் வந்து பலருமே பாக்குறாங்க. அவ்வளவு பெரிய வேலை கொடுத்துருக்காங்க. வழி எங்கும் பாத்தீங்கன்னா பல கிஃப்ட், ஒரு இடத்துல வாள் கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல வேல் கொடுத்துருக்காங்க, திருசூலம் ஒருத்தர் எடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருந்தாரு. சோ மக்களுடைய அன்பு இந்த அளவுக்கு ஒரு மனிதருக்கு கிடைக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுல இன்றைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்கள்ல ஒரு முக்கியமான பங்கை விஜயண்ணா அவர்கள் பெற்றிருக்கார். இது மட்டும் ஆட்சியை பிடிக்க போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு டிவிக்கு நிறுத்தக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளருக்கும் இருக்கும். வேட்பாளர் தேர்வுலையும் அந்த வேட்பாளர்கள் மக்கள் களப்பணிகள் செய்யறதுலையும் அவங்க எப்படி அவங்களை ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறாங்கன்றதுலையும் அடுத்த எட்டு மாசம் ரொம்பவுமே முனைப்போடு செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா டிவிகேவுக்கு ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு அரிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமா தளபதி அவர்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு சுப்பீரியரா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கரிஷ்மாட்டிக் லீடரா மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு. முதல்ல தளபதி மாநாட்டுல சொன்ன மாதிரிதான், நாங்க கட்சி ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களும் டிவியில பாக்குறவங்களே பிரமிக்கிற அளவுக்கு ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் சிலது பாக்கணுங்க. இந்த டிவிஸ்ல மீடியாஸ்ல வந்து எல்லா சேனல்ஸ்லயும் இன்னைக்கு லைவ் இதுதான். காலையில இருந்து அவர் கார்ல ஏறினதுல இருந்து இப்ப வந்து அவர் பேசி இறங்கி போய்கிட்டு இருக்க வரைக்கும் full twenty four bar seven அங்க வந்து ரிப்போர்ட்டிங் விஜய் மட்டும் தான் இன்னைக்கு நியூஸ்ல. காலையில இருந்து நைட் வரைக்கும் ஃபுல் டே ஷெடியூல் போட்டு முதல்வரை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்டா அவர் ஃபுல் டே அங்க விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க, நீங்க இன்னைக்கு ஒரு நாளாவது வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில வந்து கல்வித்துறை கல்வி கல்வித்துறை சார்பாக முப்பெரும் விழாவா, வழக்கமா ஒரே ஒரு முப்பெரும் விழா தாங்க நடக்கும் வருஷத்துல. கல்வித்துறை சார்பா ஒரு முப்பெரும் விழாவா, அதுக்கப்புறம் வந்து வேற எங்கேயோ வந்து வேற ஏதோ ஒரு அரசு நிகழ்வுக்கு வந்து முதல்வர் போறாராம். அது வந்து ஒரு நியூஸ் கார்டா மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு, பிரேக்கிங்லாம் ஆகல. இந்த அளவுக்கு இன்னைக்கு மத்த வேலைகள்ல போட்டு நாங்க பிஸியா இருக்கோம், நாங்க வேலையா இருக்கோம் அப்படின்றத காட்டிக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஊடகங்களை அடுத்த ஆறு மாசத்துக்கு திமுகவால நான் தொடர்ந்து சொல்ற மாதிரி சமாளிக்கவே முடியாது.
ஊடகங்களை முதல்ல சமாளிக்க முடியாது. ஓட்டு கேட்டு போகும்போது களத்துல மக்களே உங்களை கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு இடத்துல நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது போன வாட்டி வந்தப்ப இதெல்லாம் சொன்னியே நீ செஞ்சியான்னு உங்களையே கேட்க போறாங்க. ஒவ்வொரு அமைச்சர்களும் எம்பிக்களும் என் கவுன்சிலர் முதல்ல கொண்டு ஊருக்குள்ள போயிட்டு உங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு பயப்படுவோம், பிரச்சாரத்துக்கு போறதுக்கு பயப்படுவோம். இந்த மாதிரியான சூழல் அமைதான் போது எழுதி வச்சுங்க, இந்த காணொலியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிருச்சு அப்படின்னா நீங்க போயிட்டு மக்கள் கிட்ட நிக்க முடியாது, உங்களால பேசவே முடியாது. போன முறை சொன்னதை எங்களுக்கு செஞ்சீங்களான்னு கேட்பாங்க. உங்களுடைய கூட்டம் கலங்க போகுது. தூக்கத்தை தொலைத்த முதல்வர் முதல்வர் அவர்களுக்கு இந்த காணொலி மூலமா நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க மேலும் மேலும் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பங்கு எவ்வளவு அழுத்தம் கொடுக்குறீங்களோ அவ்வளவு வேகமா திரும்ப ரிட்டர்ன் அடிக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சயின்ஸ், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து திருவாரூர் போறார், அங்க பேசுங்க. அப்புறம் அடுத்த காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.